எந்த விஷயத்தையும் உண்மையா இல்லையான்னு சோதிச்சே பார்க்காம எடுத்த எடுப்பிலேயே நம்பிக்கொள்ளுகிற பித்துக்குளிகள் தான் ஆத்திகர்கள். ஆனால் நாத்திகர்கள் அப்படி இல்லை. எந்த விஷயத்தையும் அது உண்மையா இல்லையான்னு சோதிச்சு பார்த்த பிறகுதான் முடிவெடுப்போம், ஏன்னா நாங்கள் பகுத்தறிவுவாதிகள் அப்படின்னு நாத்திகர்களுக்கு ஒரு மிதப்பு உண்டு. ஆனால் இப்படி பீத்திக்கிறாங்கல்ல, இந்த பீத்தல் கூட உண்மையா இல்லையான்னு இவங்க சோதிச்சு பார்த்ததே இல்லைங்கிறது தான் இதில் காமெடியே. ஆத்திகர்கள் எதை வேண்டுமானாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்புகிற பாமரர்கள்னு சொன்னா பிறகு ஏன் இந்து கோயில் அற்புதங்களை கத்தோலிக்கர்கள் நம்புறதில்ல, வேளாங்கண்ணி அற்புதங்களை முஸ்லிம்கள் நம்புறதில்ல? சொல்லப்போனா இந்த விஷயங்கள்ல உண்மையிலேயே கண்மூடித்தனமா நடக்கிறது நாத்திகர்கள் தான். வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு போன ஒருத்தருக்கு கேன்சர் நோய் குணமாயிடுச்சான் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா வாய்ப்பே இல்லை, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறது தானே நாத்திகர்களுக்கு வர்ற முதல் எண்ணம். ஆனா எதையுமே சோதிச்சு பார்த்த பிறகுதான் முடிவெடுப்போம்னு சொல்றவங்க எடுத்த எடுப்பிலேயே இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்களே, எந்த வகையில நீங்கள்லாம் பகுத்தறிவாதீங்க? அற்புதங்கள் நடக்கவே முடியாதுன்னு முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறதால தானே ஒரு அற்புதத்தை கேள்விப்பட்ட உடனே அது பொய்யுங்கிற முடிவுக்கு வர்றீங்க. அற்புதங்கள் நடக்க முடியுமா முடியாதா அப்படின்னு வேணா விவாதிங்க. அதை விட்டுட்டு உங்க நம்பிக்கைக்கு எதிரானதையெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு மறுக்கிற நீங்க உங்களை பகுத்தறிவுவாதிகள்னு மட்டும் சொல்லிக்காதீங்க.